இது என்ன கன்று என்று உங்களுக்கு தெரிகின்றதா? புகையிலை கன்று. புகையிலை கன்றுகள், புகையிலை தோட்டம் ஒன்றிலே நிற்கின்றோம். அங்கு காணப்படும் புகையிலை கன்று வெவ்வேறு பருவத்திலே சிறிய கன்று, சற்று வளர்ந்த கன்று, இவற்றிலும் பார்க்க பெரிய கன்றுகள் என்று சொல்லி வித்தியாசமான புகையிலை கன்றுகள் வெவ்வேறு வளர்ச்சி பருவத்தில் அவற்றை பார்க்கின்றோம். இந்த புகையிலை கன்றுகளுக்கு பாத்தி கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த பாத்திகளின் ஊடாகத்தான் நீர் பாய்ச்சுவார்கள். தண்ணீர் கிணற்றிலிருந்து நீர் இறைக்கும் இயந்திரத்தால், வாட்டர் பம்ப் என்று சொல்லப்படுகின்ற நீர் இறைக்கும் இயந்திரத்தால் வாய்க்கால்களூடாக இந்த நீர்ப்பாசனம் மேற்கொள்ளப்படும். இந்த கிணற்று அடியிலிருந்து அந்த நீர், இது ஒரு கிணறு, இந்த கிணற்றிலிருந்து தான் இந்த தோட்டத்திற்கான நீர்ப்பாய்ச்சல் அமைப்பு, பாத்தி அமைப்பு செய்யப்பட்டுள்ளது. இதில் இந்த கிணற்று வாசலிலே இந்த தண்ணீர் பம்பியை வைத்து பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட கிணறு தண்ணீர் அரைவாசிக்கு போய்விட்டது. கிணற்றிலிருந்து தான் தண்ணீர் இறைக்கப்படும். இந்த இடத்துக்கு என்ன பேர்? இந்த தண்ணி விழுகிற இடத்துக்கு
வாய்க்கால் புளியா.
அதாவது நீர் பம்பியிலிருந்து, நீர் இயக்கும் இயந்திரத்திலிருந்து இந்த இடத்திலே வந்து துறவு என்று சொல்வார்கள் என்று நினைக்கின்றேன். இந்த இடத்தை. இந்த இடத்தில் நீர் விழுந்து இந்த வாய்க்கால், இதை தாய் வாய்க்கால் என்று சொல்வார்கள். இந்த பிரதான வாய்க்கால் தாய் வாய்க்கால் என்று சொல்லி அந்த தாய் வாய்க்கால் ஊடாக இந்த தண்ணீர் இவ்வாறு போய் யார் இப்படி திரும்பி இந்த இடங்களுக்குள்ளால் போய் பிறகு வந்து அந்த இதுகளிலிருந்து போகிற சிறிய வாய்க்கால்களை சிறகு வாய்க்கால் என்று சொல்லுவார்.
வாய்க்கால், சிறகு வாய்க்கால். சிறகுன்றது இந்த இது வாய்க்கால்னு சொல்றது.
சாரி, வாய்க்கால் என்று சொல்வார்கள். அதனுடைய அந்த அந்த நீர் பாய்ச்சும் அந்த சிறிய, அதாவது பாத்திகளுக்கு நீர் பாய்ச்சும் சிறிய வாய்க்கால் தான் சிறகு வாய்க்கால் என்று சொல்லப்படும்.
இவைதான் சிறகு.
சிறகு வாய்க்கால்.
சிறகு வாய்க்கால்.
இவ்வாறாக நீர் பாய்ச்சி இந்த சிறிய கன்றுகளுக்கு நீர் விடுவது சுலபம். வளர்ந்த கன்றுகளுக்கு நீர் பாய்ச்சும் போது அந்த நீர், அதாவது தண்ணி மாறுறது என்று சொல்லி சொல்வார்கள். அதாவது ஒரு பாத்தியிலிருந்து இன்னும் ஒரு பாத்திக்கு அந்த தண்ணியை மாட்டி கட்டிவிட வேண்டும். அது கொஞ்சம் சற்று சிரமமான காரியம். ஏனென்று சொல்லி சொன்னால் அந்த புகையிலின் ஊடாக நடந்து நடந்து அதை செய்யும் போது அந்த புகையிலை இலைகள் அல்லது கன்றுகள் உடைந்து விடக்கூடாது அல்லது முறிந்து விடக்கூடாது. தற்போது நாங்கள் சற்று வளர்ந்த புகையிலை கன்றுகளை பார்க்கின்றோம். இவ்வாறு வளர்ந்த கன்று வளர்ந்தவரும் இதனுடைய நுனியை முறித்து விடுவார்கள். அதை தலை பொடித்தல் அல்லது தலைப்பெடுத்தல் அல்லது தலைப்பு முறித்தல் என்று சொல்லி சொல்வார்கள். அந்த தலைப்பு முறித்த பிறகுதான் இலைகள் வந்து மிக பெரிதாக வளர்வதுடன் அவை வந்து ஒரு ஒரு மிகவும் ஒரு ஸ்ட்ராங்காக, அதாவது நல்ல ஒரு சற்று தடித்த இலைகளாகவும் பெரிய இலைகளாகவும் வளரும். இப்போது நாங்கள் பார்ப்பது வளர்ந்த புகையிலை கன்று. ஆனால் இன்னும் தலைப்பு ஒடிக்கப்படவில்லை. இங்காலே பார்த்தால் இந்த புகையிலை கன்றை பார்த்தால் இது வந்து தலைப்பு ஒடிக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ எங்களுக்கு தெரியும், தலைப்பு ஒடிக்கப்படாத புகையிலை கன்றுகளின் இலைகளிலும் பார்க்க தலைப்பு ஒடிக்கப்பட்ட புகையிலை கன்று அதனுடைய இலைகள் வந்து பெரிதாகவும் நல்ல ஒரு ஒரு சத்து கூடிய இலைகள் என்று சொல்வோம், ஒரு தடித்த இலைகளாக இருப்பதை காண்கின்றோம். அதாவது இந்த இடத்திலே வந்து பல் தரப்பட்ட கன்றுகள், புகையிலை கன்றுகள். அதாவது இந்த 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 இரு கன்றுகளும் நாங்கள் பார்க்கின்ற கன்றுகளை நம் ஒரு சில வாரங்களில் அறுவடைக்கு தயாராகிவிடும். ஆனால் வேறு சில கன்றுகள் இன்னும் அதிலும் பார்க்கக்கூடிய காலங்கள் அது இன்னும் புகையிலை சரியாக விளைய வேண்டும். அதன் பிறகுதான் வந்து அதை வெட்டி பதப்படுத்தி பயன்படுத்துவார்கள்.
இது தலை பொடிக்காத கன்று. வெவ்வேறுபட்ட அளவுகளில் இந்த கன்றுகளை நாங்கள் பார்க்கின்றோம். நான் தற்போது குறிப்பிடும் போது இந்த சிறகு வாய்க்கால் என்று தவறாக குறிப்பிட்டு விட்டேன் என்று நினைக்கின்றேன். அதாவது அந்த பாத்தி, அதாவது தண்ணி உட்செல்லும் இந்த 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 பாத்திகள் இப்போது நாங்கள் பார்க்கின்ற, அதாவது இந்த வாய்க்காலையா வந்து இந்த இந்த பாத்திகளைத்தான் சிறகு வாய்க்கால் என்று சொல்லி சொல்வார்கள். அந்த பாத்திகளுக்கு நீரை கொண்டு வரும், அதாவது மற்ற பெரிய பாத்திகள் வந்து நீரை கொண்டு வரும் அந்த வாய்க்கால் கை வாய்க்கால் என்று அழைக்கப்படும் என்று நினைக்கின்றேன். புகையிலை தோட்டம், சிறிய புகையிலை கன்றுகள். இந்த வாய்க்கால்களில் தொடர்ந்து நீர் பாய்ச்சும் போது அவற்றிற்குள் புல்லு முளைத்திருப்பதை பார்த்திருக்கின்றீர்கள். அவற்றை பாத்தி சாறுதல் என்று சொல்லி சொல்வார்கள். அதாவது மண்வெட்டியால் அந்த புற்களை சிறிதாக, ஆழமாக அன்றி சிறிதாக கொத்தி அவற்றை துப்புரவு செய்வது, அதை வந்து பாத்தி சாறுதல் என்று சொல்வார்கள். அதாவது கன்றுகள் நடப்படும் போது ஆரம்பத்தில் சொல்கிற கொத்துற கொத்தை பெரிய கொத்து என்று சொல்வார்கள், அல்லது தாய் கொத்து என்று சொல்வார்கள். பெரிய தோட்ட மண்வெட்டிகளால் நிலம் வந்து கொத்தப்படும். பிறகு வந்து அந்த கன்றுகளை அதற்குள் நட்டு வளர்த்த பிறகு அதற்கு வந்து தண்ணீர் பாய்ச்சும் போது ஆட்கள் நடந்து செல்வதால் மற்றும் மழை பெய்வதால் வந்து அந்த நிலம் இறுகிவிடும். அந்த அந்த இறுக்கத்தை குலைப்பதற்காக மேல ஒரு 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 மேலால வந்து கொத்துவார்கள். அதை தம்பல் கொத்து, தம்பல் சாறுதல் அல்லது தம்பல் கொத்து என்று சொல்லி சொல்வார்கள். சாறுதல் கொத்துக்கும் சாறுதலுக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசம், கொத்து என்று சொல்கிறது ஒரு ஒரு ஆழமாக முறையாக கொத்துவது, கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி ஆழத்திற்கு, ஒரு முக்கால் அடியிலிருந்து ஒரு அடி ஆழத்திற்கு கொத்துவார்கள். அது மண்வெட்டிகள், பெரிய மண்வெட்டிகள் அவ்வாறு இருக்கும். ஆனால் சாறுதல் என்று சொல்லி சொல்கிறது வந்து ஒரு அரை அடி அல்லது அதற்குட்பட்டதாக கூட சில நேரங்களில் மேலால் சாடுறதுன்னு சொல்லி சொல்வார்கள்.
மேல நிலத்தை கொத்துவாங்க.
நிலத்தை கொத்துவதல்ல. உதாரணத்துக்கு இந்த புல் சாடுறது, பாத்தி சாடுறதுன்னு சொல்லி சொன்னால் அந்த அந்த புற்கள் வந்து நிலத்திலிருந்து வெளியேற்று எடுப்பதற்கு அளவுக்கு மேலாலே வந்து கொத்துவது தான் அவ்வாறு அழைக்கப்படும். இதுதான் புகையிலை தோட்டம். இது பின்னர் வளர்ந்த பின் இந்த நான் சொன்ன மாதிரி தலைப்பு முறித்து வளர்ந்த பின் அவை வெட்டி வாட வைத்து பிறகு அவற்றை கட்டி தூக்கி பாடம் போட்டு அவற்றை பிறகு முடிந்து குடில்களில் புகையிலை குடில்களில் புகையிட்டு ஒரு தரம் அல்லது ரெண்டு தரம், சில நேரங்களில் மூன்று தரம் புகையிட்டு பிறகு அதை தெரிந்து அதனுடைய வகைகளை, உதாரணத்துக்கு நான் சொன்னது போல் சாத்திலை, உள்ளிலை, குரல், சச்சு என்று இருக்கும். அவற்றினுடைய அளவு, தரம் வகையிலே தெரிவு செய்து அவற்றை சிற்பங்களாக கட்டி, அதாவது பனையோலையால் இழைக்கப்பட்ட பாய்களில் கட்டி பொதி செய்து குறிப்பாக இலங்கையின் தெற்கு பகுதிகளுக்கு கொண்டு சென்று கொழும்புக்கும் தென்பகுதிகளுக்கும் மலையகத்திற்கும் கொண்டு சென்று இவற்றை விற்பார்கள். நன்றி.